இன்னும் மண்ணுக்குள்ளே இருந்தாலும் மித்து போகாமல் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பேக், இதில் எத்தனை உயிர்கள், எத்தனை உடைமைகள், எத்தனை சொந்தங்கள், உறவுகள்னு சொல்லி பல பேர் வந்து இந்த இடத்துல மடிஞ்சு போனது. வணக்கம். ரொம்ப நாளைக்கு பிறகு காணொலிக்கு வரேன். நான் இப்போ நிற்கிற இடம் வந்து Mullaitivu. இன்றைக்கு ஏன் Mullaitivu வந்தோம்னு சொன்னால் மே மாதம் பதினெட்டாம் தேதி எல்லாருக்கும் தெரியும் வந்து மே மாதம் பதினெட்டாம் தேதி பதினைந்து வருடத்துக்கு முன்னம் என்ன நடந்ததுன்னு சொல்லி அந்த முள்ளிவாய்க்கால் என்ற இடத்துல இறுதி யுத்தம் நடைபெற்றது. அந்த யுத்தம் நடைபெற்ற அந்த தினத்தில் அந்த இறுதி காலங்களில் வந்து மக்கள் சின்ன பிள்ளைகள் எல்லாம் வந்து அந்த சாப்பாடு, அவர்களுக்கு சாப்பாடு இல்லை. அந்த நேரம் வந்து கஞ்சி, அந்த நெல்லில் இருந்து கிடைச்ச அந்த அரிசி பருக்கைகள் அதை எடுத்து வந்து கஞ்சி காய்ச்சி அந்த கஞ்சியை வந்து இறுதி காலத்தில் குடித்தாங்க. அந்த நினைவை அடுத்த சந்ததிகளுக்கும் வந்து கடத்த வேணும். இந்த நிகழ்வு வந்து இப்படி நிகழ்வு ஒன்று நடந்ததுன்னு சொல்லி அடுத்த சந்ததிகளுக்கு வந்து எடுத்து காட்டணும், கொண்டு போகணுன்றதுக்காகவே இன்றைக்கு வந்து மே மாதம் பதினெட்டாம் தேதி முள்ளிவாய்க்கால் கஞ்சி என்று சொல்லி அது எல்லா இடமும் வந்து கஞ்சி காய்ச்சி கொடுக்குறது வழமை. கொஞ்சம் நாங்கள் வேற பிந்திட்டு தான். ஆனால் இன்றைக்கு நாங்கள் இந்த Mullaitivu பிரதேசம் எல்லாம் சுற்றி பார்க்குறதா இருக்கிறோம். முல்லைத்தீவில் என்னென்ன சிறப்பான இடங்கள் இருக்குது எல்லாமே வந்து அடுத்தடுத்த காணொலியில் வரும். கனகாலத்துக்கு பிறகு காணொலிக்கு வாரேன். எங்கே Thanuran காணையில் காணையிலேருந்து பல பேர் தேடிக்கொண்டு இருந்திருப்பீங்க. இனி தொடர்ச்சியாக காணொலி வருமென்று நம்புகிறேன். புதுசாக எங்களோட காணொலியை பார்க்குறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க காணொலி போகலாம். இந்த பக்கம் வந்து விசுவமடு பக்கத்துலேருந்து வர பாதை. இப்படியே நாங்கள் Mullaitivu போகணுமென்ற சொன்னால் இங்கே தான் போகணும். நாங்கள் போக வேண்டிய முள்ளிவாய்க்கால் மிக அருகில் தான் இருக்குது. இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்காளி பக்கம் பார்த்தாலே அதில் தெரியும் முள்ளிவாய்க்கால் அந்த பிரதேசங்கள் தெரியும். இப்படி நாங்கள் போகும்போது வந்து இதில் ஒரு இடம் தென்பட்டது. அந்த இடம் இந்த இடத்துல தான் பொது சந்தை, முள்ளிவாய்க்கால் பொது சந்தை என்று சொல்லி இந்த இடம். இந்த இடத்தையும் ஒருக்கா காண்பிச்சுட்டு போகணும்னு தான் வந்தோம். இந்த இடத்துலையும் வந்து கஞ்சி காய்ச்சி இருந்துச்சுனோம். என்ன சொன்னால் சோசியல் மீடியா சமூக வலைதளத்தை பார்த்துருந்தேன். இந்த இடத்துல முள்ளிவாய்க்கால் யுத்தத்தின் போதும் இந்த இடத்துல வச்சு கஞ்சி காய்ச்சினதாயும் அந்த இடத்தை நினைவு கூறுறதை வந்து இந்த இடத்துல கஞ்சி காய்ச்சினு சொல்லி சோசியல் மீடியாலாம் பார்த்துருந்தேன். இது வந்து பொது சந்தை, முள்ளிவாய்க்கால் பொது சந்தை. அந்த காலத்தில் சந்தையாக இருந்த கட்டட தொகுதி தான் இந்த இது. ஒரு இப்போ சந்தை வந்து எங்கே இருக்குன்னு தெரியலை இந்த இடம். நான் புதுசு, இந்த இடத்துக்கு வர்றது குறைவு. முள்ளிவாய்க்கால் பக்கம் Mullaitivu பக்கம் வர்றது குறைவு. இது வந்து பழைய சந்தை கட்டட தொகுதின்னு சொல்லி அதில் போட்டிருந்துச்சு. இப்படி நாங்கள் அந்த முள்ளிவாய்க்கால் அந்த இடத்துக்கு வந்துட்டோம். நினைவு கூறுற இடத்துக்கு வாகனங்கள் பலது நிற்கிது.
இதில் வந்து அந்த நான் முதல் சொன்ன மாதிரி அந்த இறுதி யுத்தத்தின் போது சின்ன பிள்ளைகளுக்கு இப்படி தான் இந்த கஞ்சி பார்த்த அந்த புகைப்படம் வந்து இதில் போட்டிருக்கு. இங்கே வந்த மக்களுக்கு வந்து இந்த அக்னி சிறகுகள் என்ற அமைப்பால் வந்து உணவுகள் வழங்கி அதை பார்க்கக்கூடிய கிடக்கு. எல்லாம் முடிகிற நேரத்தில் நாங்கள் வந்ததால் எங்களுக்கு பெருசாக பல விடயங்களை காட்சிப்படுத்த முடியலை. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தாகசாந்தி நிலையம், தண்ணி கொடுத்து வந்துருக்குறாங்க வாராகளுக்கு. இதில் இந்த இடத்துல தான் இறுதி யுத்தத்தின் போது மக்கள் பல பேர் மடிஞ்ச இடம். அதால் இந்த இடத்துல நினைவு கூறுறத வளமை. வாங்க நாங்கள் அங்கே போய் பார்ப்போம்.
எழுவாய் தமிழா, நீ எழுந்தால் உயர்வாய் தமிழா, உணர்வாய் உணர்வாய் தமிழா, அதை உணர்ந்து நிமிர்வாய் தமிழா, எழுவாய் எழுவாய் தமிழா, நீ எழுந்தால் உயர்வாய் தமிழா. ஆராரோ ஆரவரோ பேர் யாரோ ஊரெதுவோ, ஓர் நாளில் போய் முடிந்த பேரெவரோ கூறாரோ, ஏனாது பானாலே வாய்ந்திட்ட தேசம் இது காணாமல் போயாச்சு, கண்ணீரால் தாயாச்சு. நேரான வழி சென்றோர் கதியாய் போனாரோ, யாராலும் மீட்பின்றி அனாதையாய் ஆனாரோ, நேரான வழி சென்றோர் கதியாய் போனாரோ, யாராலும் மீட்பின்றி அனாதையாய் ஆனாரோ, ஆனாரோ ஆரவரோ பேர் யாரோ.
ஊரான ஊரிழந்து உறவிழந்து வீடிழந்து வேறான மண்ணிழந்து உயிரிழந்தோர் யார் யாரோ.
இதில் வந்து வழி தந்த வாரம் வந்து பன்னெண்டு பன்னெண்டாம் தேதியிலேருந்து பதினெட்டாம் தேதி வரை நினைவேந்தல் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கலன்னு சொல்லி அந்த அந்த காலத்தில் வந்து கஞ்சி வழங்கப்பட்டது. அந்த புகைப்படமும் இதில் காட்சிப்படுத்தியிருக்காங்க பாருங்கள். இப்போவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த தாங்கள் முதல் இருந்த இடங்களை வந்து மக்கள் போய் பார்வையிடுறதை பார்க்கக்கூடியா இருக்கும் பாருங்கள். அதில் தாங்கள் இருந்த இடங்களை போயிட்டு அந்த இடங்களை பார்த்துட்டு வர ஆட்களை கூடுதலாக மக்களை பார்க்கக்கூடிய கிடக்கு. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி இந்த இடங்களில் இருந்த மக்களுடைய பழைய உடுப்புகள், மற்றது இஞ்சால பாட்டா, இப்படியான நிறைய பொருட்கள் வந்து இன்னமும் இந்த பிரதேசத்தில் இப்பவும் இருக்குது. இன்னும் மண்ணுக்குள்ளே இருந்தாலும் மித்து போகாமல் இருக்கிறத நாங்கள் பார்க்கக்கூடிய இருக்குது பாருங்கள். இதில் அதிகமான உயிர்கள் இந்த இடத்துல மரணித்தபடியாக அதிகமான அவங்களோட பொருட்கள் வந்து இந்த இடத்துல இருக்கிறத இன்னமும் பார்க்கக்கூடியா இருக்கும். இந்த இடங்களில் போய் பல பேர் பல இடங்களை பா பார்வையிடுறதையும் நாங்கள் பார்க்கக்கூடியா இருந்துச்சு. பதினைந்து வருடங்களானாலும் இன்னும் அந்த முட்கம்பி, கொமாண்டர் கம்பின்னு சொல்கிற அந்த முட்கம்பிகள் வந்து இன்னும் இருக்கிறத பார்க்கக்கூடியா இருக்குது பாருங்கள். இந்த பிரதேசம் அத்தனையும் வந்து இப்படியான அதிகமான பொருட்கள், பழைய பொருட்களை வந்து இந்த மண்ணில் இன்னும் புதைஞ்சும் புதையாமல் அழிஞ்சும் அழியாமல் பல பொருட்கள் இருக்கிறத பார்க்கலாம் வாங்க.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பேக், ஒரு சூட்கேஸ் பேக், இந்த இத்து போன பாகங்கள், இப்படியே இந்த மண் முழுக்க மண் மூட்டைகள் இருந்த இடங்கள் தெரியுது பாருங்கள். இல்லை பண்டு அடிச்சிருப்பாங்க நினைக்கிறேன். மண் மூட்டைகள் வந்து இதில் அடுக்கப்பட்டு அந்த மண் மூட்டைகள் இத்து போயிட்டு இருக்கிறது தெரியுது. இங்கால வந்து அதிகமான உடுப்புகள், பாவிச்ச உடுப்புகள் ரெண்டு பல பொருட்கள் இந்த இடத்துல புதைக்கப்பட்டிருக்குது. இன்னமும் பதினைந்து வருடங்கள் ஆனாலும் இந்த இடம் ஒத்து போகாமல் அப்படியே இருக்குது பாருங்கள். பதினஞ்சு வருஷத்துக்கு முற்பட்டதை பாவிச்ச பீங்கான், இந்த குத்து விளக்கு என்று சொல்லி இதில் பல பொருட்களை வந்து நாங்கள் பார்க்கலாம். இதில் எவ்வளோ எவ்வளோ உயிர்கள் இறந்து போனது, அதே நேரம் அவைண்ட உடைமைகள் வந்து இதில் இருக்கிறதையும் பல பொருட்கள் வந்து நாங்கள் இதில் கொட்டி கிடக்குது. அதில் அப்படியே பார்க்கலாம். அந்தந்த இடங்களில் எரிச்சிருக்கிற இடம் பார்க்கக்கூடியதாக இருக்குது. பல இடங்களில் கிடங்களை புதைக்கப்பட்டிருக்கிற இடங்களும் பல இடங்கள் தெரியுது. அந்த இடங்கள் கிண்டுபட்டு இருக்கிறதும் கிளறப்பட்டிருக்கிறதும் தெரிய தெரியுது அதிகமான இடங்களில் வந்து. அந்த காலகட்டத்தில் வந்து இந்த இடத்துல மக்கள் இருக்கைகளை தண்ணியை பெற்றுக்கொள்கிறதுக்காக இப்படித்தான் கிடங்கு கிண்டி அந்த இடத்துல தகரத்தை சுத்தவர அடைச்சி அந்த தண்ணியை இதுலேருந்து எடுத்துக்கொண்டோன்னு சொன்னாங்க. ரம் தாட்டு எடுத்த மாதிரி அந்த இடங்களாயும் இருக்கலாம். இந்த இடங்கள் பாருங்கள். இப்போவும் பதினஞ்சு வருஷத்துக்கு மேற்பட்டதுனாலும் தகரம் அந்த குண்டு துளைகள் எல்லாம் இருக்குது பாருங்கள். இப்போவும் அப்படியே இருக்குது இது கூவாமல். நாங்கள் இப்போ பார்த்த இந்த இடம் வந்து அதிகமான பொருட்கள் கிடக்குது. இன்னமும் வந்து அந்த புதைஞ்சி இருக்கிற பொருட்கள் இத்தும் அரவாசி இத்து போகாமல் இருக்கிறது. அதே நேரம் தகரங்கள், கோப்பைகள் என்று சொல்லி பல பொருட்கள் வந்து இருக்கிறத பார்த்தோம். உண்மையில் இன்னும் பதினஞ்சு வருஷம் ஆனாலும் இது இப்படி இருக்குன்னு சொன்னால் இது காலம் காலமாக வந்து இந்த இடத்துல புதைஞ்சு இப்படியே இருக்கும் என்றதான் தெரியுது. இதில் எத்தனை உயிர்கள், எத்தனை உடைமைகள், எத்தனை சொந்தங்கள், உறவுகள்னு சொல்லி பல பேர் வந்து இந்த இடத்துல மடிஞ்சு போனது. இந்த ஒரே எல்லா மக்களும் வந்து ஒரே அடியாக வந்து இந்த இடத்துல கூடியிருந்து கடைசியாக தங்களோட உயிர்களை வந்து அதிகமானவர்கள் வந்து விட்ட இடம் இந்த இடம்தான். இந்த இடத்த வந்து நினைவு கூர்றது தான் இந்த இடத்துல நினைவு தூவி அமைக்கப்பட்டு நினைவஞ்சல் சேர்த்து செலுத்துறது வந்து வழமையாக இருக்குது. உண்மையில் இந்த இடத்துக்கு வரணும்னு ஆசைப்பட்டேன். என்ன சொன்னால் இந்த மே பதினெட்டு பல பேர் தங்களுடைய உறவுகளை நினைத்து கண்கலங்குற நேரம். அந்த உறவுகளுடைய கண்ணீரும் இந்த இடத்துல வந்து அஞ்சலி செலுத்துறதுக்காகவும் பல பேர் வருவார்கள். அந்த வகையில் நாங்களும் வந்தோம். உண்மையில் இந்த இடத்துக்கு வரணுமெண்டு பல பேர் விருப்பப்பட்டு இருப்பீங்க. இந்த காணொளி வாயிலாக வந்து பார்த்துருப்பீங்க. பின்னுக்கு இன்னும் அஞ்சலி செலுத்தி கொண்டாண்டிருக்கணும். உண்மையில் இந்த இடத்துக்கு வரணும், இந்த இடத்த பார்க்கணும்னு ஆசைப்பட்டார்கள். இந்த காணொளி வந்து ஒரு பிரியோசமான காணொலியாக இருக்கும் நம்புகிறேன். கண்டிப்பாக வந்து இந்த இடத்துல வந்து பல பேர் வரணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்க. புலம்பெயர்ந்த உறவுகள் வெளிநாடுகளில் இருக்கிறவங்க வந்து இந்த இடத்துக்கு வராதவங்க வந்து இந்த இடங்களை பார்க்கணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்க. ஒவ்வொருவருடைய காணொலியிலும் வந்து தனித்துவமாக இருக்கும். அந்த வகையில் இந்த காணொலியை பார்த்த அத்தனை பேருக்கும் நன்றி. புதுசாக பார்க்குறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நல்ல காணொலியை சந்திப்போம். நன்றி, வணக்கம். பாய் பாய்.